மாண்புமிகு பேரவை தலைவர் அவர்களே, தற்பொழுது தமிழ்நாட்டிலே அரசின் சார்பிலே பதினைந்து சட்டக்கல்லூரிகளும் அம்பேத்கர் சீர்மிகு சட்டப்பள்ளியும் அதை போல திருச்சியிலே தேசிய சட்ட பல்கலைக்கழகமும் இன்றைக்கு செயல்பட்டு கொண்டிருக்கின்றன. ஒரத்தநாடுக்கு அருகிலே தான் திருச்சிராப்பள்ளி இருக்கிறது, காரைக்குடி இருக்கிறது, ஸ்ரீரங்கம் இருக்கிறது. எனவே அங்கே போதிய இடங்கள் இருக்கின்றன. எனவே ஒரத்தநாட்டிலே ஒரு கல்லூரி ஆரம்பிக்க வேண்டும் என்று சொன்னால் அரசுக்கு தொடரா இன செலவாக நூறு கோடி ரூபாயும் தொடரின செலவாக ரெண்டரை கோடி ரூபாயும் ஆண்டு ஒன்றுக்கு உருவாக செலவாகும். எனவே இதையெல்லாம் கருத்திலே கொண்டு இப்போதைக்கு ஒரத்தநாட்டிலே புதிதாக சட்டக்கல்லூரி ஆரம்பிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் எதுவும் இல்லை. மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, பல்வேறு நீதிமன்றங்கள் வாடகை கட்டிடங்களிலே இயங்கி வருகின்றன. அங்கே இப்பொழுது இடங்கள் கொடுத்தாலும் கூட அங்கே புதிய கட்டிடங்கள் கட்ட வேண்டும் என்று சொன்னால் இப்பொழுது கம்பைன் கோர்ட் பில்டிங் என்று சொல்லி பதிமூன்று கோடி ரூபாய் மதிப்பீட்டிலே இப்பொழுது புதிதாக கட்டிடங்களும் அங்கே இருக்கக்கூடிய நீதித்துறை நடுவருடைய குடியிருப்பும் கட்டப்படுகிறது. எனவே நிதி நிலைமைக்கு ஏற்றவாறு சென்ட்ரல் மத்திய அரசாங்கம் ஒன்றிய அரசாங்கத்தினுடைய மேட்சிங் கிராண்டினுடைய அடிப்படையிலே தான் ஆண்டுதோறும் கட்டிடங்கள் கட்டப்படுகின்றன. அந்த வகையிலே முன்னுரிமையில் இருக்கக்கூடிய கட்டிடங்களுக்கு முதல் வரிசையில் இடம் கொடுத்து அதைத் தொடர்ந்து எங்கெங்கெல்லாம் தேவைப்படுகின்றனோ அங்கெல்லாம் கொடுக்கப்படும். எனவே ஒட்டப்பிடாரம் என்கின்ற அந்த பகுதியிலே நம்முடைய மாண்புமிகு உறுப்பினர் அவர்கள் இப்பொழுது வாடகை கட்டிடத்தில் இயங்கி இருக்கின்ற அந்த கட்டிடத்துக்கு புதிய கட்டிடம் கேட்டு ஏற்கனவே கொடுத்திருக்கின்றார். அது இன்றைக்கு உயர்நீதிமன்றத்தின் மூலமாக அரசுக்கு பரிந்துரை செய்யப்பட்டு அதன் பிறகு நிதித்துறையினுடைய ஒப்புதல் பெற்று அதன் பிறகு நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சருடைய கவனத்துக்கு எடுத்துச் செல்லப்பட்டு உரிய அறிவிப்பு தேவைப்பட்டு தரப்படும்.